ஆக்ட்ரஸ் varalakxmi Sarathkumar ரீசெண்டாக நேரடியாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் தன்னோட வருங்கால கணவர் nicholai பற்றி வந்துட்டு இருக்க நெகட்டிவ் கமெண்ட்ஸ், தன்னோட லேட் மேரேஜ் உள்ளிட்ட பல விஷயங்களுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் ரீசெண்டாக ஒரு பிராண்ட் மீடியாவுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் தனுஷ் கூட இருக்க நட்பு, vishal கூட இருக்க நட்பு அப்படின்றத பற்றியெல்லாம் ஓப்பன் அப்பாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் அவங்க சொன்ன எல்லா விஷயங்களும் இப்போ வைரலாக பார்க்கப்பட்டுட்டு வருது. தொடர்ந்து vishal பற்றி சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. vishal உங்களுக்கு நல்ல நண்பர், அவர் அரசியலுக்கு வந்தால் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்போ, அவரை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுங்க, தயவு செஞ்சு என் லைஃப்பில் அவரை இழுக்காதீங்க, அவர் லைஃப்பில் என்ன நடக்குது அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாது, அவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது சுத்தமாக எனக்கு தெரியாது, அவரை பற்றி கேள்விகளை என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி கோவமாக ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. ஏன்னா முன்னதாக varalakshmi and vishal இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதாகவும் ரெண்டு பேரும் டேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரமாக மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸ் சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருந்துச்சு. vishal அவர்களுமே நானும் varalakshmi சின்ன வயசுலேருந்து க்ளோசஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு பேரும் அடிக்கடி நிறைய இடத்துல மீட் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரியே தான் பேசிகிட்டு இருந்தார். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய ரூமராகி varalakshmiக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸை கொடுத்துருக்கு. அதனால தான் இப்படி vishal பற்றி கேட்டதுக்கு கோவமாக ரிப்ளை பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து தனுஷ் அவர்களை பற்றியும் நிறைய கேள்விகளை varalakshmi கிட்ட கேட்டிருக்காங்க. தனுஷோட ராயன் படத்தில் நடித்த அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, எக்ஸாக்டாக நான் கேமியோ ரோல் தான் அதில் எனக்கு கிடைச்சிது, ஸோ அதனால் எனக்கு கிடைச்சது சின்ன ரோல் தான், அதை பற்றி பெருசாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அதுலேயும் நான் தனுஷ் கூட இருக்க எங்களோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்காக தான் இதில் நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேலும் தனுஷோடு சேர்ந்து IPL match பார்த்தப்ப அவங்களோட அனுபவம் எப்படி இருந்ததுன்னு கேட்டிருக்காங்க. நான் அவர் கூட சேர்ந்தெல்லாம் போய் மேட்ச் பார்க்கலங்க, நான் வேற ஒரு குரூப்போட போயிருந்தேன், அவர் இன்னொரு குரூப்போட வந்திருந்தாரு. பக்கத்து பக்கத்தில் பார்க்குறப்ப நாங்கள் ரெண்டு பேரும் ஹாய் ஹாய் சொல்லிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் பேச ஆரம்பித்தோம். நீங்கள் உங்களோட வருங்கால கணவரான Nicholaiயை எங்கே மீட் பண்ணீங்க அப்படின்றது ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு varalakshmi என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக அது எப்படி என்னால் மறக்க முடியும், ஒரு ரெசார்ட்க்கு என் ஃபேமிலி கூட போயிருந்தேன், அங்கே அவருமே அவங்க ஃபேமிலி கூட வந்திருந்தாரு. ரேண்டமாக ஃபேமிலியோட பேசினப்ப ஒரு ஸ்பார்க் ஏற்பட்டுச்சு. அப்போ சில ஒரு லிமிட்டேஷன் இருந்தனால நாங்கள் அப்படியே இருந்துட்டோம். அதுக்கப்புறமா இப்போ மீட் பண்ணும்போது அந்த லவ் டெவலப் ஆயிடுச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் 14 வருஷத்துக்கு முன்னாடியே மீட் பண்ணியிருக்கோம். நிறைய காரணங்களால் எங்களால் சரியாக பேச முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் அதிகமாக டச்லேயே இல்லை. இருந்தாலும் என் லைஃப்பில் என்ன நடக்குது, அவர் லைஃப்பில் என்ன நடக்குது அப்படின்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லாவே தெரியும். 14 வருஷத்துக்கு அப்புறமா இப்போ மீட் பண்ணப்ப அவ்வளோவா டைம் கிடைக்கல பேசுறதுக்கு. ஓரளவுக்கு மேலே அது எங்களுக்கு லவ்வாகவே மாறிடுச்சு. அது இப்போது கல்யாணத்துலேயும் போய் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.